Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாகவே வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழக அரசு கவர்மெண்ட் ஜாப்னாலே வந்து பார்த்தோன்னா அந்த விவோ அப்படிங்கிற இந்த ஒரு ஜாப்பை தான் வந்து பார்த்தோன்னா அதிகமாக எல்லாருமே வந்து பேசப்படுறாங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். இந்த V O recruitment two thousand twenty two வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்தாம் தேதி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படுறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த விவோ ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்னா, இதை வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து எப்படி இருக்கும், என்னென்ன சர்டிஃபிகேட் முதல்ல தேவைப்படுது அப்படிங்கிறது தான் எல்லார்ட்டையுமே இருக்கக்கூடிய ப்ராப்ளமே. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன் இன்ஸ்டாகிராம் மெசேஜ் தனியாக பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் டெலிகிராம்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க, விவோ எக்ஸாமுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், என்னென்ன சர்டிஃபிகேட் தேவைப்படும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம், நம்ம வந்து சர்டிஃபிகேட் வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு இல்லாமல் இப்போவே ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்களோ, அதாவது அக்டோபர் பத்தாம் தேதி சொல்லியிருக்காங்க, அதுக்கு முன்னே அதுக்கப்புறம் கூட உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது, அதுக்கு முன்னாடி வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகுதோ அப்போவே நீங்கள் வந்து டக்குன்னு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்கும். இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம வந்து டீட்டெயிலாக அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சிக்க முடியும். ஓகே நண்பா, சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃபைன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா விவோ எக்ஸாம், அதாவது கிராம உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து ப வந்து நடந்துட்டு இருக்குது. கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்க தேவையான சான்றிதழ்கள் என்ன, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்க குறைந்த குறைந்தபட்சம் மினிமம் ஏஜ் லிமிட் வந்து எவ்வளோ இருக்கும், மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். கிராம உதவியாளர் பணிக்கு சம்பளம் சேலரி வந்து எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். உங்களோட டவுட்ஸ் எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்காக கிளியர் கிளியர் ஆக போகுது, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் வந்து தேவைப்படும் இந்த விவோ அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கு. விவோனானே என்ன, கிராம உதவியாளர் அப்படிங்கிற இந்த ஒரு பணிக்கு தான். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் கார்டு, அதாவது வேலை வாய்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நீங்கள் டென்த்து படித்து பாஸ் பண்ணதுலேருந்து இப்போ ஸ்டில் நான் கரண்ட்டாக நீங்கள் என்ன படித்து பாஸ் பண்ணியிருக்கீங்களோ அது வரைக்கும் உண்டான எம்ப்ளாய்மெண்ட் ஐடி கார்டை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ரினிவல் பண்ணி நீங்கள் வந்து வந்திருக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ரினிவல் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிற மாட்டாங்க ப்ராப்பராக. ஏன்னா எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் பண்ணி இருக்கிறதுல இருந்து உங்களுக்கு வந்து எலிஜிபிள், கரெக்ட்டுங்களா? நீங்கள் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி தமிழ்நாட்டில் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் பண்ணியிருந்தீங்கனாலே உங்களுக்கு ஸ்கூல்லேயே வந்து பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடி கார்டு நம்பர் வச்சு நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ப்ளஸ் டூ நீங்கள் பாஸ் பண்ணி அதில் வரக்கூடிய அந்த விஷயங்களாக இருக்கட்டும், நீங்கள் டிகிரி படித்த விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்டேட் பண்ணி நீங்கள் ரினியூவல் பண்ணிகிட்டே வரணும். இதை தான் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஐடி கார்டில் வந்து இருக்கும். இந்த இது வந்து மஸ்ட்டாக வந்து கேட்குறாங்க. ஒரு சில மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் சர்டிஃபிகேட் சொல்லிட்டு தனியாக கேட்குறாங்க. ஒரு சில மாவட்டத்தில் வந்து நெகட்டிவ் சர்டிஃபிகேட், அதாவது இருப்பிட சான்றிதழ்னு சொல்லிட்டு தனியாக வந்து கேட்கல. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த தேர்ட்டி எயிட் டு ஃபார்ட்டி டிஸ்ட்ரிக்ட்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு விதமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? நான் கேட்ட வரைக்கும் ஒவ்வொரு ஒரு சில மாவட்டம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, பெரிய பெரிய சிட்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எல்லார்ட்டையும் எல்லாத்தையுமே நெகட்டிவ் சர்டிஃபிகேட் இருக்கும். அதை வந்து நீங்கள் கொடுக்குறது ரொம்ப பெட்டர்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அது இல்லை அவங்ககிட்ட அப்படின்னா வந்து டிரைவிங் லைசன்ஸ்லேயே வந்து ப்ராப்பராக வந்து அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஓட்டர் ஐடியில் அட்ரஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து கொடுத்தீங்கனாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த கிராம உதவியாளர் பணிக்கு வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தாலே போதும். அதை தாண்டி நீங்கள் வந்து நீங்கள் பேசிக்காக எயித்து தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா எயித்துக்கான கல்வி சான்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சான்று, கல்வி சான்றுனா வேறு ஒன்றுமே கிடையாது, டிசி, அதாவது டிசியை தான் சொல்கிறாங்க கல்வி சான்றுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த டிசி உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை வச்சுக்கோங்க. அப்படி இல்லை எயித்துக்கு எனக்கு வந்து மார்க் ஷீட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மார்க் ஷீட் தனியாக கூட ஒன்று வந்து வச்சுக்கலாம். இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிகிரி தான் முடிச்சிருக்கேன், நான் டிகிரியை காமிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் டிகிரி காமிக்கலாம். இல்லை நான் டென்த்து தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்கு உண்டான டிசி மார்க் ஷீட் வந்து உங்ககிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வருமான சான்றிதழ், அதாவது இன்கம் சர்டிஃபிகேட் வந்து உங்ககிட்ட வந்து கம்பல்சரியாக வந்து இருக்கணும். ஜாதி சான்றிதழ்ங்கிறது வந்து கம்பல்சரியாக இருக்கணும். ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, இது ரெண்டுமே எல்லாருக்கிட்டுமே கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே இருந்தாலே போதும், நீங்கள் இந்த ஜாப்புக்கு வந்து எலிஜிபிள். சரிங்களா? இந்த ஏழு டாக்குமெண்ட்டுமே கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். எல்லாமே ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? எல்லாமே ஏன்னா நீங்கள் வந்து ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறோம். இது வந்து ஆன்லைன் வந்து கிடையவே கிடையாது. போன வருஷம் முந்தின வருஷமும் எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா vao exam பொறுத்த வரைக்கும் நம்ம ஆஃப்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம மேனுவலாக ஃபில் பண்ணி சிக்னேச்சர் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்லாம் பின்னாடி அட்டாச் பண்ணி பின் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொரியர், அதாவது போஸ்ட் மூலியமாக வந்து அவங்க ஆஃபீஸருக்கு வந்து அனுப்பி வைக்க போகிறோம். அதனால் நீங்கள் வந்து ஆஃப்லைனில் வந்து பண்ணும்போது ஜெராக்ஸ் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம், எந்த ஒரு ஒரிஜினலையும் கொடுக்க போகிறது கிடையாது. சரிங்களா? நீங்கள் அதை கவனமாக வந்து மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டு. இது தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணிடுறீங்க. ஓசி, அதாவது O C category, O C category general கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு வயசுலேருந்து மினிமம் குறைஞ்சபட்சம் இருபத்தோரு வயசுலேருந்து அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க வரைக்கும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஜென்ஸும் அப்ளை பண்ணிக்கலாம், லேடிஸும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா. அதை தாண்டி உங்களுக்கு அதர்ஸ் அதர் பீப்புள் அதுக்கு வந்து இருபத்தோரு வயசுலேருந்து முப்பத்தி நான்கு வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி B C, M B C, D N C, S C, S C A, S T அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் நீங்கள் வாரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க வரைக்கும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஜென்ஸும், அதாவது ஆண்களும் அப்ளை பண்ணிக்கலாம், பெண்களும் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலே. இதுக்கான சேலரி ரேஞ்ச் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிர்ணயிக்கப்பட்டபடி வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூறுரூபாலேருந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான இதர படிகள் ப்ளஸ் உங்களுக்கு எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க.
இப்போ உங்களுக்கு வந்து கிளியர் கட்டாக வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விவோ இப்படி விவோங்கிற இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலையும் ஒவ்வொரு விதமாக தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து தேனி அப்படிங்கிற இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வருஷம் தான் ஏப்ரல் மாதம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், வெறும் ஆறு வேக்கன்ட் தான், ஆறு நபர்கள் தான் கிராம உதவியாளர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்காக கொடுத்துருக்காங்க. அதை உங்களால் பார்க்க முடியுது. இதுக்கான சேலரி ரேஞ்ச் வந்து இது எல்லா மாவட்டத்துலேயும் ஒரே மாதிரி தான். உங்கள் மாவட்டத்தில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்கோ அதை மட்டும்தான் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஆறு வேக்கண்ட்டுக்கு கிட்டத்தட்ட அறுநூறுக்கு மேற்பட்ட ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் கூட இதுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கு யார் அவங்க செலக்ட் ஆன இன அதாவது இன சுழற்சி முறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. நேரடி பணி நியமனத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன சுழற்சி முறையில் அடிப்படையில் நேரடி நியமனம் செய்வதற்காக எழுத்து தேர்வு வைக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக நோட் பண்ணணும். எழுத்து தேர்வு அப்படின்னா நீங்கள் டிஎன்பிசியில் அந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாலு பதிமூணு அந்த பீரியட்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசி படிச்சிருந்தீங்க அப்படின்னா தனியாக வந்து விவோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து படிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த பர்த் சர்டிஃபிகேட் அந்த ப ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு எத்தனை நாளைக்குள்ளே பர்த் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். ஏன்னா அந்த பர்த்து இந்த டெத்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் போகும். விவோ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கிராமத்துக்கு வந்து கொடுப்பாங்க. அப்போது அந்த டேட்டில் எத்தனை எந்த டேட்டில் பிறந்தவங்களுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த விவோக்கு மட்டும்தான் தெரியும். அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். அது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் கொஸ்டின் வந்து உங்களுக்கு கேட்பாங்க, சூஸ் the best answer கேட்பாங்க. அதை கிளியர் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செலக்டட். அதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கனாலே போதும், உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு வந்து எடுத்துக்கிடுவாங்க. நம்ம வந்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறது இதில் இருக்கக்கூடிய முன்னுரிமை யாரெல்லாமே வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பொது கேட்டகரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தனியாகவும் சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதே மாதிரி இங்கே ஆதி திராவிடராக இருந்தீங்கன்னா தனியாக இருக்கும். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினராக இருந்தீங்கன்னா அதுக்கு தனியாக இருக்கும். நீங்கள் முஸ்லீம், அதாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்புலேயே முஸ்லீம் த தவிரன்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தனியாக ஒன்று கொடுத்துருப்பாங்க. பொது பிரிவினருக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஹேண்டிகேப்டாக இருக்கீங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஊனமுற்றவராக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆர்மி அப்படிங்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான முன்னுரிமையுமே உங்கள்கிட்ட வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும்போது க்ளியராக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோஸ் கண்டிப்பாக பண்ணுறேன். நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனு அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம டெலிகிராம் Employment Social Services Telegram சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறது முழுக்க முழுக்க ஆஃப்லைனில் தான். எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கு உங்களோட அட்ரஸ் கொடுத்துருப்பீங்க இல்லையா, கம்யூனிகேஷன் அட்ரஸ், அதுக்குமே உங்களுக்கு ரிட்டன் பண்ணுவாங்க. அந்த அவங்களுக்கு அவங்க எப்போ ரிட்டன் பண்ணுறாங்களோ அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க, சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஃபுல் டீட்டெயில்ஸு. இதில் உங்களுக்கு இதுக்கப்புறமும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பற்றி அதை பற்றி பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டடாக ஓ சாரி உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ரிலேட்டிவ் சர்க்கிளில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாரெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவோ எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி டவுட்ஸ் கேட்குறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best, God bless you.